வான் நின்று அழைக்கும் மழைபோல் இறைவனும் தான் நின்று அழைக்கும் கொல் என்று தயங்குவார். ஆன் நின்று அழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் நின்று அழைப்பது ஞானம் கருதியே. வறண்ட நிலத்துக்கு வான்மழை அவசியம். அதை வாவென்று அழைத்தால் வராது. மழை பொழிய மேகம் கருக்க வேண்டும். இறையருளும் அப்படித்தான். ஆண்டவன் தானே வலிய வந்து அருள் புரிவான் என்று நம்பியிருப்பர். அவன் அருளை பெற முயலுவதில் தயக்கம் காட்டுவர். ஆண்டவன் தானே வலிய வந்தும் அருள் செய்வான். எப்போது? யார் யாருக்கெல்லாம்? பசிக்கு பால் வேண்டி கன்று தாய் பசுவை அம்மா என்று அழைக்குமே, அதுபோல் பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் ஆண்டவன் அருளை பெற அவனை நாடினால் அவனும் அப்படிப்பட்டவர்க்கு வலிய வந்து உதவுவான். நானும் என் இறைவன் இந்த பரிபக்குவ ஞானம் பெறவே வா வந்தருள் செய் என்று வருந்தி அழைக்கிறேன். ஆண் பசு நந்தினா சிவப்பரம்பொருள்.